இட்லியும் வடைக்கறியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துடலாமா? வடைக்கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரேஷன் துவரம்பருப்பில் வடைக்கறியா எப்படி? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு. ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் துவரம்பருப்பு வச்சு ஒரு வடைக்கறி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். வடைக்கறி வந்து கடலைப்பருப்பில் தாங்க செய்வாங்க. நான் இன்றைக்கி ரேஷன் துவரம்பருப்பில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். ஏற்கனவே வந்து துவரம்பருப்பில் வந்து முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அடுத்து சாம்பார் வந்து எவ்வளோ சூப்பராக செய்யலான்னு சொல்லிட்டு அதையும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். நான் ஒரு ஒரு receipe யாக வந்து என்னென்ன செய்யலாம், இதில் எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இப்போ இந்த 100 கிராம் பருப்பை சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். நல்லா கழுவியாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்ச பிறகு என்ன செய்யலான்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போ அரை மணி நேரமாக ஊறிடுச்சுங்க. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஜாரில் போட்டாச்சு. ஓரளவுக்கு தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு போட்டுங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்குங்க. இதை அப்படியே வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாதீங்க. அவ்வளோதாங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி பருப்பு பருப்பாக இருக்கிற பக்குவத்தில் அரைச்சிக்குங்க. இப்போ இதில் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு சால்ட்டு போட்டுங்க. லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ சின்னதாக ஒரு கடாயை வச்சுருங்க. ஒரு கடாயை வச்சாச்சு. இது நல்லா காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்குள்ளே இந்த வடைக்கறிக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துடலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து துவரம்பருப்புன்றதுனால வாயு, அதனால் வந்து பூண்டு வந்து கொஞ்சமாக ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணியிருக்கு. 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு 3 வெங்காயம் பொடியாக. வெங்காயம் வந்து நம்ம இஷ்டம்தான், நம்ம எவ்வளோ வெங்காயம் தக்காளி போடுறோமோ நம்மளுக்கு அவ்வளோ தொக்காக கிடைக்கும். இது வந்து டிஃபனுக்கு இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் நான் இந்த சைடிஷ் செய்கிறேன். புதினாவும் கொத்தமல்லியும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வந்து இதை நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் வந்து பருப்பு பருப்பாகவே இருக்கட்டும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கொரகொரப்பாக வந்து தூள் பண்ண சரியாக இருக்கும். இப்போ வந்து அப்படியே கிள்ளி வடை மாதிரி போட்டுடலாம்.
இது நம்ம இஷ்டம்தான். இது வந்து மிக்சியில் தூள் தான் பண்ண போகிறோம். அதனால் சும்மா வந்து அப்படியே வந்து கிள்ளி கிள்ளி போட்டுருங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எண்ணெய் உரியாது. நல்லா ஒரு 2 ஷிஃப்ட்டாக வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். 100 கிராம் வந்து 2 ஷிஃப்ட்டு வரும். இந்த ரேஷனில் போடுற துவரம் பருப்பை வந்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருப்பாங்க. ஒரு விதமான ஸ்மெல் வரும், இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. ஆனால் வந்து இதில் வந்து பருப்பு சாம்பார் மட்டும் செய்யாமல் இந்த மாதிரி வந்து சைடிஷாகவும் செய்யலாம் இட்லி தோசைக்கு. அதுவும் பார்த்துக்குங்க. இதில் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு இதை வந்து வடை மாதிரியும் செய்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு நாளைக்கு வந்து மெது பக்கடா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் செய்து காட்டுறேன். ஒன்று ஒன்றா செய்து காட்டுறேன். இது வந்து ரொம்ப வந்து பொரியணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வெந்தால் போதும். லைட்டாக பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி பொரித்து எடுத்துடலாம். அடுத்து இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுக்கலாம். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டாச்சுங்க. பொரிச்சு எடுத்துடலாம். நல்லாவே பொரிஞ்சிடுச்சுங்க. இதையும் எடுத்துடலாம். இது வந்து வெறுமனே சாப்பிடவே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸ்நாக்ஸ் மாதிரியும் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து செய்து கொடுக்கலாம். பாருங்கள், கடை நல்லா மொர மொர மொரன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு வந்து கொஞ்ச நேரம் ஆறட்டும். மிக்சி ஜாரில் வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம் போட்டு. அதுக்குள்ளே ஒரு குக்கர் வச்சிடலாம். குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிப்போம். நான் பொரிச்ச எண்ணெயிலே கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேங்க. ஒரு 50 கிராம் அளவு ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து பட்டை, சோம்பு, ஏலக்காய், 2 கிராம்பு போட்டிருக்கேன். இப்போ இது வந்து தாளிக்கிறதுக்கு போட்டுடலாம். இந்த தட்டி வச்ச பூண்டை வந்து போட்டுடலாங்க எண்ணெயிலேயே. அடுத்து பச்சை மிளகா நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சமாக தாங்க செய்து காட்டுறேன். இது வந்து ஒரு 100 கிராம் அளவு வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவு நான் செய்து காட்டுறேங்க. உங்கள் வீட்டில் ஆட்கள் நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் பருப்பு வந்து கூட போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிலே போட்டுடலாம். நான் வந்து ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக போடுறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக வந்து துருவிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் 2 சிப்டாக போட்டுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக வந்து லட்டுக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும் உதிரியாக. வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். அதுவும் வதங்கிட்டு இருக்கட்டும்.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டேன். நல்லா வந்து சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து லட்டு கூட செய்யலாங்க. நான் இன்னொரு நாளைக்கு நான் செய்து காட்டுறேன். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை மூணுத்தையும் அலசி வச்சுருக்கேன். நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு அதில் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. தீ வந்து ஸ்லோவாக தான் இருக்குது. அதனால தான் வந்து தீயாமல் வந்து பொறுமையாக செய்கிறேன் நான். ஐயில் வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு அடி பிடிக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து சீரகத்தூள். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதுக்கு 100 கிராம் பருப்புக்கு ஒரு டம்ளர் அளவுனா நம்ம வந்து 3 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றலாம். ஒரு 300 மில்லி ஊற்றலாம். நான் வந்து கொஞ்சம் ஜூஸியாக தான் செய்ய போகிறேன். நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு போட்டுருங்க. ஏற்கனவே பருப்பில் போட்டுக்கிறதுனால பார்த்து போடுங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேன். அப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாம். தண்ணி லைட்டாக கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த வந்து பருப்பு, அரைச்ச பருப்பு எடுத்து கொட்டிடலாம். நல்லா கலக்கி விட்டு பார்க்க தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரே விசில் போதும். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு விசில் விட்டுடலாம். நான் இந்த சைடிஷ்க்கு வந்து இட்லி சுட போகிறேங்க. கருப்பு உளுந்தில் வந்து அரைச்ச மாவில் இட்லி கலந்துருக்கேன். இப்போ இதை இட்லி ஊற்றிடலாம். தட்டில் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். இட்லிக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கருப்பு உளுந்து போட்டு அரைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் ஊற்றி நீங்கள் இட்லி ஊற்றி அவிச்சு பாருங்கள். இட்லி டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப health உங்க. இப்போ இது வந்த பிறகு பார்க்கலாம். விசில் வரப்போகுதுங்க. இன்னும் ஒரு நிமிஷத்தில் விசில் வந்துடும். ஃபுல்லாக வந்து ஃப்ளேம் ஸ்லோலியே தாங்க இருக்குது. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஏர் வந்து ஃபுல்லாக வந்து இறங்கின பிறகு நம்ம திறந்து ஓப்பன் பண்ணி இப்போ ஏர் போயிடுச்சா பார்ப்போம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். வடகறி செம்மையாக வந்துருக்குது. இட்லிக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் வந்து தண்ணியாக வேணும்னா கூட கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. இது நல்லா கட்டியாக வந்திருக்கு. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து தூவிடலாம், ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. இப்போ இட்லி வந்துச்சா பார்ப்போம். நல்லாவே வெந்திருக்குங்க. கருப்பு உளுந்தில் சேர்ந்த இட்லி வந்து ரொம்பவே அருமையாக வந்திருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்பவே உடம்புக்கு health உங்க. தோலோடு போட்டு அரைங்க. நீங்கள் கருப்பு உளுந்து வாங்கி தோலோடு போட்டு அரைச்சிங்கன்னா இந்த கலரில் இருக்கும். ஆனால் ரொம்ப வந்து ஆரோக்கியம் இந்த இட்லி. இப்போது ரேஷன் பருப்பில் செஞ்ச வடகறி. இனிமேல் ரேஷன் பருப்பு வேஸ்ட் ஆகாதுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி டிஷ்ஷு செஞ்சிங்கன்னா ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இட்லிக்கு காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் இந்த சேனல் வந்து ரெண்டாவதாக ஆரம்பிச்சிருக்கேங்க. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்காக வரும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு ஒரு டிஷ்ஷாக வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஹெல்த்தியாக செய்யலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thank you மக்களே.